எல்லாருக்கும் வணக்கம். Johnny vlogs தமிழில் இன்னொரு ஒரு எபிசோட். ஒரு நாள் ரொம்ப போர் அடிச்சுதுன்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து கடல் மேலே சைட் சீயிங் பண்ணலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். என்னடா கடல்னு சொல்கிற தண்ணியாகவே இல்லை அப்படின்னு கேட்கலாம். ஆக்சுவலாக குளிர்னால எல்லாமே உறைஞ்சி போய் ஐஸ் ஆயிருச்சு. ஸோ நிறைய ஐஸ் பாக்ஸ் பார்த்தோம். பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐஸ் பாக்ஸ் இந்த ஐஸ் பாக்ஸ் தான். இந்த இடத்துக்கு மட்டும் நான் ஒரு மூணு வாட்டி வந்துட்டேன். பட் ஆனால் இந்த ஐஸ் பாக் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஐஸ்பர்க். ஸோ அன்றைக்கின்ட்டு எங்கள் லக்குக்கு நாங்கள் வெறும் ஐஸ்பர்க் மட்டும் பார்க்கல, இந்த சீல்ஸையும் பார்த்தோம். இந்த சீலுடைய பேர் வந்து வெடல் சீல். இது வந்து யூஸ்வலாக சவுத் போலில் மட்டும்தான் பார்க்க முடியும். அண்டார்டிகா ரீஜனில் மட்டும்தான் இந்த சீலை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதனுடைய வெயிட் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிலோ இருக்கும் ஒரு சீலோட வெயிட்டு. அது பக்கத்தில் வந்து ஒரு குட்டி சீல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ தான் பிறந்து மேபி ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் ஆகிருக்கும். அந்த குட்டி சீலோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ இருக்கும். யூஸ்வலாக ஆறு வாரத்துக்கு அம்மா சீல் வந்து இந்த குட்டி சீலை வந்து பத்திரமா பாதுகாக்கும் இங்கே. அந்த ஆறு வாரத்தில் இந்த குட்டி சீலுடைய வெயிட் வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி நாற்பது கிலோவாக அதிகமாகிடுமா. ஸோ ஆறு வாரத்துக்கு அப்புறமா அந்த சீல் வந்து தண்ணிக்கடியில் போயிட்டு ஜாலியாக ஸ்விம்மிங் பண்ணுவாங்க. பட் அந்த குட்டி சீலே வந்து ஸ்விம் ஸ்விம்மிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுமா. ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய அப்பா சீல், பேசிக்கலி மேல் சீல், அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கடலுக்கடியில் இந்த டெரிட்டரியை வந்து பாதுகாப்பாங்களாமா. ஸோ யூஸ்வலாக இது வந்து அக்டோபர் நவம்பர் மாதத்தில் இந்த மாதிரி டெலிவரிக்காக மேலே வருவாங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், இது வந்து பிளட் ஸ்டெயின்ஸு. டெலிவரி அப்போ இந்த ப்ளசண்ட்டாலாம் வெளியே வந்திருக்கும். அப்போது அம்மாவுடைய உடம்புலேருந்து வந்த அந்த பிளட் ஸ்டெயின்ஸ் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி சீல்ஸ் இருக்கும்போது நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா பக்கத்தில் எங்கே வேணாலும் வந்து சின்ன சின்ன ஓட்டைங்க இருக்கும். ஏன்னா அந்த ஓட்டை வழியாக தான் வந்து கீழே கடல்ல இருந்து இவங்க மேலே இந்த ஐஸ் மேலே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம ரொம்ப பக்கத்தில் போகிறதும் நமக்கு வந்து ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அதனால் நாங்கள் தூரத்தில் இருந்தே இந்த ஃபுல்லாக நல்லா வேடிக்கை பார்த்தோம். வேடிக்கை பார்த்தோன்றதை விட சூப்பராக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய அம்மா சீல், அதுக்கப்புறம் அவங்களுடைய குட்டி பேபி சீல்லாம் பார்த்தோம் இந்த இடத்துல. ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேட்டிவான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, take care, bye.